பிரான்சில் விற்பனை செய்யப்படும் உணவு தொடர்பில் எச்சரிக்கை, எழுபத்தி இரண்டு பேர் பாதிப்பு. பிரான்சில் விற்பனை செய்யப்பட்ட ஒரு சீஸ் தயாரிப்புகள் உட்கொண்டவர்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதற்கமைய பிரான்சின் பல பகுதிகளில் விற்பனை செய்யப்படும் லூ ஜஸ்து தயாரிப்பு சீஸ் அவசரமாக மீள கூறப்பட்டுள்ளது. பெரும்பாலான சீஸ் தொகைகள் அனைத்து சூப்பர் மார்க்கெட்டுகளிலும் விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. பிரான்சின் தென்கிழக்கு பகுதியில் உள்ள பல நகரங்களில் இந்த சீஸ் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. கொள்வனவு செய்யப்பட்ட குறித்த சீஸ் வகையை வீட்டில் வைத்திருப்போர் அது உறைந்திருந்தாலும் அதனை சாப்பிட வேண்டாம் மற்றும் தயாரிப்புகளை உடனடியாக தூக்கி எறியுமாறு மக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கடந்த முதலாம் திகதி நடத்தப்பட்ட பரிசோதனைக்கமைய சீஸ் தயாரிப்புகளில் சல்மோனெல்லா இருப்பதை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. சல்மோனெல்லாவின் அறிகுறிகள் பொதுவாக அசுத்தமான பொருளை சாப்பிட்ட ஆறு முதல் எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்குள் தோன்றும். வயிற்றுப்போக்கு மற்றும் வாந்தி, தலைவலி, காய்ச்சல் போன்ற அறிகுறிகள் ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவரின் உதவியை பெறுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. சிறு குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், முதியவர்கள் அல்லது நோய் எதிர்ப்பு குறைபாடு உள்ளவர்களில் நோய் தொற்று குறிப்பாக கடுமையானதாக இருக்கலாம் எனவும் சிலருக்கு ஆபத்தானதாக இருக்கலாம் எனவும் குறிப்பிடப்படுகிறது.